நம்ம காவேரியோட அன்புக்கு விஜய் கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை காவேரிக்கு தெரிவிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து சரி கொஞ்சம் இப்படி போனால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி நம்ம காவேரி விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஆனால் அது வரவே இல்லை. அது வரலைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் காவேரியை சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நம்மளோட ஒரு ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அதுவுமே வந்து காட்ட மாட்றாங்க. இதனால வந்து இங்கே மகாநதி ஃபேன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு கோவத்தில் தான் இருக்காங்க. அந்த சீரியலை பார்க்குற மூடே வந்து போயிடுது. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நடக்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நடந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா விஜய் மேலே அந்தளவுக்கு கோபம் வருது. ஏன்னா நம்ம காவேரியோட மனசை வந்து ரொம்பவே சுக்கு நூறாக வந்து விஜய் வந்து உடைச்சிட்டாரு. ஆனால் அதுவே அவருக்கு வந்து தெரியலை. அவர் பேசுனது தப்புன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு வந்து ஃபீலே ஆகலைங்க. அவர் ரொம்ப ஒரு ஆட்டிடியூட்டாக எப்படி ரொம்பவே திமிரா அந்த இடத்துல வந்து நடந்துக்கிறாரு. இப்போ பார்த்திங்கன்னா தாத்தா காவேரி விஜய் எல்லோரும் இருக்காங்க. விஜய் தாத்தா சாப்பிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஜய் தாத்தாக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் போட்டு பரிமாறிட்டு இருக்காங்க. அப்போ தாங்க அந்த சீன் வந்து நடக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தாத்தா இருந்துக்கிட்டு என்ன ஆஃபீஸு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலாவை பற்றி பேசுகிறாருங்க. இந்த மாதிரி இல்லைங்க தாத்தா நான் ஆஃபீஸ்லாம் போகல, ஃபஸ்ட்டு நான் போயிட்டு சாப்பிட்டு வெண்ணிலாவை பார்க்கணும், வெண்ணிலா என்ன பண்ணான்னு தெரில, இப்போதைக்கு என்னால் ஆஃபீஸ்லாம் அது ஒரு மாதிரி வெண்ணிலா வச்சு அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ஏன்னா வெண்ணிலாவனால தான் வந்து நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஓயாமல் விஜய் வந்து வெண்ணிலாவை பற்றி பேசுறதுனால தான் அவங்க மனசு கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு நல்லாவே ஆனால் தெரியுது. ஏன்னா அவரே வந்து சொல்லியிருப்பார் இந்த மாரி காவேரி கொஞ்சம் ரொம்பவே பொசிசிவாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா அதை வந்து அவரால் வந்து புரிஞ்சிக்க முடியுதுல்ல. ஏன் வந்து காவேரியோட ஃபீலிங்ஸை வந்து புரிஞ்சுக்க முடியல, அவங்களோட மனசு கஷ்டப்படும்னு சொல்லிட்டு ஏன் நினைக்க மாட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து ரொம்பவே வந்து கோவம் வருது. அதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா செம்ம காண்டு தான் விஜய் மேலே. ரியலி அவங்க உண்மையாகவேங்க அந்தளவுக்கு ரொம்பவே ஓவராக பண்ணிட்டாரு. இங்கே தாத்தாவனால புரிஞ்சுக்க முடியுதுங்க. இங்கே விஜய் பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம காவேரி ஃபேஸை பார்த்தீங்கன்னா தாத்தா அப்பப்போ பார்க்குறாங்க. அப்படியே காவேரி ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே வாடி போயிடுது, சுருங்கி போயிடுது. ஆல்ரெடி வந்து அவங்க ஃபேஸில் நம்மளே வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்தளவுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு ரியாக்ஷனே இருக்காது. எனி டைம் வந்து ஒரு சேடாக இருக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ விஜயா பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு சரி இத்தனை நாளாக வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி தான் சீன் போச்சு. இப்போ வீட்டுக்கு வந்துட்டார்ல, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படி என்னத்தை தான் பண்ணார்? ஒன்றுமே பண்ணலை. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட மனசு விட்டு பேசலை. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பேசுறதுக்கான ஒரு டைம் கிடச்சுமே வந்து காவேரி கிட்ட அந்தளவுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்ல, ஒரு நல்ல பாண்டிங்கே இல்லை. அவங்களுக்குள்ள ஒரு ஒரு இதே இல்லாமல் போச்சு. நார்மலான ஒரு பேச்சு. இங்கே காவேரி இருந்துக்கிட்டுமே நம்ம விஜய் கிட்ட சரியான ஒரு பதில் கூட கொடுக்கறதில்ல. அவர் இப்போ ஒரு சில கொஸ்டின்லாம் வந்து கேட்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு முகம் கொடுத்து கூட பேசலை. கொஞ்சம் அமைதியாக சைலண்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு வந்து நோட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபீஸை பற்றி பேசுகிறாங்க. அந்த மாதிரி நீனே போயிட்டு ஆஃபீஸை போயிட்டு நீனே பார்த்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் இருந்துக்கிட்டே கேட்க, அதுக்குமே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இப்போதைக்கு நம்ம விஜய்க்கு இருக்கிறது வெண்ணிலாவை வந்து சரி பண்ணணும், வெண்ணிலாவை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து ஓப்பனாக வாய் விட்டே சொல்கிறாரு. இந்த இடத்துல வந்து நம்ம காவேரினால என்ன வந்து சொல்ல முடியும்? நீங்கள் போயிட்டு வெண்ணிலாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் ஆஃபீஸை பார்த்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அதில் வந்து விருப்பமே இல்லாத மாதிரி தான் வந்து நம்ம காவேரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கூடயா வந்து புரிஞ்சுக்க முடியாது விஜய்னால. ஏன்னா அவங்க ஃபேஸை பார்த்தாலே தெரியும், அவங்க ஃபேஸையே அவர் வந்து சரியாக பார்த்து பேசலன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. அவர் சாப்பிட்றாரு, இதை எடுத்து வை அதை எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணவத்தில் எப்படி சொல்ல கண்டுக்காத மாதிரி தான் இருக்குது காவேரி அந்த இடத்துல. அப்படியே எதுவுமே அவங்க ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இவர் வந்து அந்த சாப்பிட்டுக்கிட்டே வந்து அப்படியா இப்படியா அந்த மாதிரி வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா டென்ஷன் தான் ஆகுது இதை பார்க்கும்போது. கொஞ்சம் மதிக்கலாம்ல இவங்களை. காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா விஜயை நம்பி தான் ஃபுல்லாமே இருக்காங்க. இப்படி விஜய் மேலே அவ்வளோ ஒரு உயிராக இருக்காங்க. இதுவே அந்த இடத்துல வந்து வேற ஒரு பொண்ணாக இருந்தால் காவேரி அளவுக்கு சத்தியமாக வந்து பொறுமையாகவே இருக்க மாட்டாங்க. போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூக்கி போட்டே இருப்பாங்க. நம்ம நிறைய ஒரு ரியாலிட்டியவே நம்ம நினச்சா அதுதாங்க, அதுதான் உண்மையுமே. காவேரி அந்த இடத்துல ரொம்பவே பொறுமையாக ரொம்பவே நிதானமாக இருக்காங்க. அதை பார்க்கும்போது ஒரு பக்கம் அவங்கள நினச்சா பெருமையாகவும் இருக்குது. ஆனால் ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா அவங்கள கடுப்பாகவும் ஆகுது நம்மளுக்கு. ஒரு அளவுக்கு தான் பொறுமையாக இருக்கிறதும், கொஞ்சம் நியாயம் வேணாமா? அதுக்காக இப்படிலாம் இருந்தால் வந்து நம்மளை ஏறி மிதிச்சுட்டு தான் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம காவேரியோட அன்புக்கு பார்த்திங்கன்னா விஜய்க்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாத மாதிரி தாங்க தெரியுது. இப்படி பார்க்கும்போது கொஞ்சம் கூட மதிக்காமல் செய்யாமல் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம இந்த மாதிரிலாம் வந்து நம்ம விஜய் வந்து இருந்துகிட்ருக்காரு. இதை காவேரியுமே வந்து ரியலைஸ் பண்ணணும். இப்போ இதுக்கப்புறமும் வந்து நம்ம இப்படியே வந்து பொறுமையாக இருந்துட்டு இருந்தால் ஒன்றும் ஆக போகிறதில்ல, எதுனாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபீல் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு எதுனாலும் காவேரி முடிவெடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே பேசி முடிஞ்ச அளவு நம்ம காவேரி மனசுலாம் கஷ்டப்படுத்திட்டு ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் வந்து போயிட்டாங்க பார்த்தீங்கன்னா. சரிங்களா? அப்கமிங்கில் வரப்போகிறத நான் வந்து இப்படி நடக்கலாம், இந்த மாதிரி தான் நடக்கும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ காவேரி இங்கே காவேரி ஒரு மாதிரி எப்பவும் போல் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு ஒரு ரெண்டு வார்த்தை சமாதானம் பண்ணிட்டு போக போகிறாங்க. அதுதான்.
அது மட்டும் இல்லாமல் தாத்தாவுமே இங்கே வந்து காவேரி பார்த்தாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணது நல்லாவே தெரிஞ்சது. அதனால் தாத்தா இருந்துக்கிட்டு வந்து விஜய்க்கு கால் பண்ணி பேச போகிறாங்க. என்னப்பா விஜய், ஏன் இப்படி பண்ணுற? எதுக்காக நீ வந்து காவேரி கிட்ட இந்த காவேரி இருக்கும்போது வெண்ணிலாவை பற்றி நீ தயவு செஞ்சு பேசாத, அதனால் அவள் மனசு வந்து ரொம்பவே கஷ்டப்படும், அவள் ஃபேஸே என்னால் பார்க்க முடியல, அவள் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்துக்கிட்டு தாத்தா வந்து சொல்ல போகிறாரு. சொன்னதுக்கு அப்புறமாச்சும் இந்த விஜய் திருந்த வரான்னா திருந்த போகிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கடுத்து வந்து என்ன மாதிரிலாம் நடக்க போகுதுன்னா, இப்போ ஹாஸ்பிட்டல் போன விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்ன நடந்ததுன்னு தெரில. வெண்ணிலாக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, வெண்ணிலாக்கு வந்து அது இதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்க்குறது சரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு தோணுச்சா இல்லை டாக்டர் எதுவும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறாங்க நம்ம காவேரிக்கு. கால் பண்ணுறாங்க. விஜய் வந்து கால் பண்ணவுமே நம்ம காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. எதுனாலும் வந்து சொல்ல போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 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 பில்டப் தான் நம்ம விஜய் வந்து கொடுத்து பேசுகிறாரு. நம்ம காவேரிக்கு வந்து என்னென்னமோ தோணுது, என்னவா இருக்கும், எதுக்காக கால் பண்ணியிருப்பாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு பக்கம் ஓவராக திங்க் பண்ணி வச்சுருக்காங்க. இதை வந்து எப்படி சொல்ல, இதை வந்து எப்படி சொல்லன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் இழுத்துட்டு இருக்காரு. இங்கே வந்து காவேரி இருந்துக்கிட்டு அப்படி என்னங்க எதனால வந்து சொல்லுங்க, என்கிட்ட தானே சொல்ல போகிறீங்க, எதுக்காக இப்படி வந்து தயங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே காவேரி இருந்துக்கிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நான் வெண்ணிலா வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வரலான்னு இருக்கேன், வீட்டில் வச்சு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற காவேரி, உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி காவேரி தலையில் பெரிய இடியை வந்து போட்டுறாங்க நம்ம விஜய். என்னப்பா சொல்லவா வேணும், ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே பெரிய அலப்பறை, எப்படி சொல்ல, வீட்டுக்கு வந்தாலும் அந்தளவுக்கு வந்து காவேரி மேலே ஒரு கேரில் ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் வந்து வெண்ணிலாவை மறுபடியும் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து பார்த்துக்கிட்டா அவ்வளோதான், நல்லா இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும், அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஒரு ஷாக்காக தான் இருக்குது. அவங்களுமே அதை தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஆக்சுவலி அதை தான் அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுதுல்ல விஜய் பண்ணுறதெல்லாம், பண்ணுறனால வந்து அவங்களுக்கு எவ்வளோ வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே வந்து இப்போல்லாம் காவேரி வந்து அவங்கள வந்து எப்படி சொல்ல ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னெல்லாம் கொஞ்சம் தைரியமான எப்படின்னா நம்பிக்கையோடு இருந்தாங்க விஜய் மேலே. எவ்வளோதான் வந்து வெண்ணிலா கூட இருந்தாலும் அவங்கள பார்த்துக்கிட்டாலும் அந்தளவுக்கு வந்து ஒரு நம்பிக்கை விடாமல் இருந்தாங்க. எப்படினாலும் வந்து இதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஒரு மனிதாபிமானத்தில் பார்த்துக்கிறாரு, அது மற்றபடிலாம் இல்லை, விஜய் வந்து எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம காவேரியோட மனசுமே மாறிட்டு வருது. விஜய் வந்து தன்னை விட்டுட்டு போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முன்ன விட இப்போ ரொம்பவே வந்து காவேரிக்குள்ளே பயம் வந்துருச்சு. அதை வந்து அவங்களே வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்தியிருப்பாங்க. நான் அவங்க சிஸ்டர்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க ஃபீல் பண்ணி. இப்போ வந்து விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து காவேரி இருந்துக்கிட்டு எதுக்காக என்கிட்ட கேட்குறீங்க, இது உங்களோட விருப்பம், இதில் நான் வந்து என்ன சொல்ல, அது உங்கள் இஷ்டம், நீங்கள் கூப்பிட்டு வாங்க, இல்லை அங்கேயே வச்சு பார்த்துக்கினாலும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாகவே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய் பார்த்தீங்கன்னா, என்ன காவேரி, என்ன இப்படி சொல்லிட்ட, எதுக்காக நீ வெண்ணிலா விஷயத்தில் இப்படி பண்ணுற, உன்னோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு தான் நான் கால் பண்ணேன். வெண்ணிலாவை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தால் உனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைல்ல, இதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, அப்படிலாம் எனக்கு எதுவும் இல்லைங்க, ஓ எல்லாமே உங்களோட விருப்பம்தான், இதில் என் விருப்பம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து அங்கே வச்சு பார்க்குறதுனாலும் பாருங்கள், அவங்க கூடயே இருந்துக்கிட்டு 24 மணி நேரம். இல்லை அப்படி வந்து பார்க்க முடியலையே, நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து கூட அவங்க கூட இருந்துக்கிட்டே பாருங்கள். எதுனாலும் வந்து நீங்கள் தான் அவங்கள அவங்க கூட வச்சு இருக்க போகிறீங்க, அவங்கள வச்சு பார்க்க போகிறீங்க. இதில் வந்து எனக்கு என்னங்க சம்மந்தம் இருக்குது? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கும் காவேரிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லாத மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து பேச போகிறாங்க. இங்கே சரி சொல்லிட்டே இல்லை, உனக்கு எந்த பிரச்சனை இல்லைல்ல அப்போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, சரி நான் வெண்ணிலாவை வந்து வீட்டுக்கே வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்து நம்ம விஜயுமே பார்த்தீங்கன்னா கால் கட் பண்ணிடுறாங்க. இங்கே ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஓவராக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க போகிறாங்க. இதுதாங்க நடக்க போகுது. இந்த மாதிரி தான் நடக்கும்னு சொல்லிட்டு என்னோட எதிர்பார்ப்பாக இருக்குது. பார்க்கலாம் எந்த மாதிரிலாம் ட்விஸ்டான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலை, பார்க்கலாங்க. ஆனால் வந்து காவேரி கேரக்டர் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் கொஞ்சம் ரொம்பவே நல்லாயிருக்கும். சேஞ்ச் பண்ணான்னா அவங்களோட அதான் அந்த அவங்க பண்ணுறத அந்த எனி டைம் வந்து இந்த மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு சேடாக இருக்கிறத இல்லாமல் கொஞ்சம் தைரியமாக கொஞ்சம் நல்லா போல்டாக விஜய் ஒரு ரெண்டு திட்டு திட்டுனாலும் கூட பரவாயில்ல, கொஞ்சம் அவங்க மனசில் உள்ள ஆதங்கத்தெல்லாம் வந்து தீக்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் கொஞ்சம் காட்டலாம். காட்டினா நான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மகாநதி பார்த்தீங்கன்னா 500 எபிசோடே வந்து ரீச் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போடல. இதுக்கப்புறமாச்சும் கொஞ்சம் அந்த 500 எபிசோடு அன்னைக்காச்சும் கொஞ்சம் நல்லா ஒரு ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடந்தால் நம்ம ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இன்ட்ரெஸ்ட்டாக வந்து எபிசோடெல்லாம் பார்ப்பாங்க. அதுக்காக வந்து நம்ம எல்லாம் பார்க்காமலாம் விட்டுற வேணாம். எப்பயும் போல் வந்து நம்ம விஜய் காவேரி ஃபேன்ஸ் வந்து நம்ம அவங்களுக்காகவே வந்து இந்த சீரியல் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.